திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. மெய்யடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள். நமச்சிவாய என்ற அருமருந்தினை கூறிக்கொண்டே எழுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகிற அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். சொல்லுங்க, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அம்பலத்திலே ஆடிக்கொண்டிருக்கிற அம்பலவாணன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், அருமையாக வாழ்வீர்கள், அருமையாக நமச்சிவாய சொல்லி மகிழுங்கள். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமாருடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று நான்காம் திருமுறை நான்காம் திருமுறையிலே இருபத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது பதிகம் தொண்ணூற்றி இரண்டாவது பதிகம் திருவையாறு. அதில் நான்காவது பாடலை பெருமானிடத்திலே முன்னிலைப்படுத்துதல் வேண்டும். திருச்சிற்றம்பலம். இருள் தரு துன்ப படல மறைப்ப மெய்ஞானம் என்னும் பொருள் தரு கண் இழந்து உன் பொருள் நாடி புகழிழந்த குருடரும் தம்மை வரவ கொடு நரக குழி நின்று அருள் தருகை கொடுத்து ஏற்றும் ஐயாறன் அடித்தளமே. ஐயாறனுடைய அடித்தளங்கள் இருள் தரு துன்பப்படம், இருளை தருகின்ற துன்பத்திரை துன்பத்திரை மறைக்க, படலம் திரை, இருளை தருகின்ற துன்பத்திரை மறைக்க மெய்ஞானம் என்னும் பார்வையை இழந்த நுகர்தற்கு உரிய நுகர்தற்கு உரிய பொருள்களை தேடி பற்றுக்கோட்டினை தேடி பற்றுக்கோட்டினை இழந்த குருடர்களும் தம்மை போற்றுமாறு கொடிய நரகமாகிய குழியிலே இருந்து நரகக்குழி நரகக்குழியாகியிலிருந்து அவர்களை அருளாகிய அருளாகிய கைகளை கொடுத்து அருளாகிய கைகளை கொடுத்து வெளியேற்றி முத்தி நிலத்தின் முத்தி நிலைத்தின் கர கரையிலே சேர்ப்பான். யாரு? ஐயாரப்பன். ஐயாறன் அடித்தளம் மறைப்ப இழந்து நாடி இழந்த குருடரும் பரவ, குருடர்களும் பரவக்கூடிய வகையிலே கொடுத்தார். மெய்ஞான கண்ணை மறைக்கும் படலம் இருள் தருகின்ற துன்பம். மெய்ஞானம் என்றும் பொருள்களை தருகின்ற கண் மெய்ஞான கண், மெய்ஞான கண் என்று பொருள்கள். அறியாமைதான் துன்பத்துக்கு ஏது. உண்ணுதற்கு தக்க பொருள் உண்பொருள். திருச்சிற்றம்பலம். இருள் தரு துன்ப படலமறைப்பமை ஞானமென்னும் பொருள் தரு கண்ணிழந்து உண்பொருள் நாடி புகழிழந்த குருடரும் தம்மை பரவ கொடுநரக குழி நின்று அருள் தரு கை கொடுத்து ஏற்றும் ஐயாறன் அடித்தளமே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவையாறு சென்று தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே என்ற நாவுக்கரசன் பெருமானுக்கு இணங்க நாமும் உழவாரப் பணியை உளமாறச் செய்து நலமாகவும் வளமாகவும் வாழ்வோம் பெருமானுடைய பேரருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. அடியார் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற திருமூலருடைய வாக்கிற்கு இணங்கு நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற இந்த இன்பத்தை, காணொலியை கண்டு பெறுகின்ற இன்பத்தை உற்றார்களும் உறவினர்களும் அன்பர்களும் நண்பர்களும் எல்லோரிடத்திலும் கூறி திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி அவர்களும் கேட்டு அகமகிழுமாறு செய்யுமாறு பணி மீண்டும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.